வீட்டு மருத்துவத்தில் தாய்மார்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து குழந்தைகள். எதற்கெடுத்தாலும் குழந்தைகளை வந்து ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறதுங்கிறத தவிர்த்துருங்க. குழந்தைகளை எவ்வளவுக்கு எவ்வளவு மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லாமல் இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவர்களுடைய ஆரோக்கியம் பலப்படும். இன்றைக்கு பிறந்த குழந்தையை பத்து மாதத்திற்குள் பத்தாயிரம் தடவை வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலை நிலவுகிறது. எதற்கெடுத்தாலும் ஸ்கேன், எதற்கெடுத்தாலும் எக்ஸ்ரே, எதற்கெடுத்தாலும் blood test, specialist, child specialist அப்படின்னு தாயை விட ஒரு சைல்டு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்களான்னா இல்லை. அதாவது தாய்க்கு தாயின்னு ஒன்று இருக்காங்க, அவங்க தான் வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. குழந்தை நல மருத்துவர்களில் மிக முதிய மருத்துவர் யார் என்று சொன்னால் பாட்டி தான். அந்த பாட்டிக்கு தெரியும் குழந்தைக்கு என்னென்ன நோய் வந்தால் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு படுக்கையில் வந்து மூத்திரம் போஞ்சிருவாங்க. இது வந்து பகல் நேரத்தில் அதெல்லாம் போகும்போது அதெல்லாம் ஒன்றும் சிரமமாக தெரியாது. இப்போ சிரமமே இல்லாத அளவுக்கு படுக்கையில் மூத்திரம் போனாங்களும் கவலைப்படுறது கிடையாது. ஹக்கீஸ் கட்டி விட்டுறாங்க. இந்த ஹக்கீஸ் கட்டி விட்டுற முறை இருக்கு இல்லையா, இது வளர வளர யூரினரி இன்ஃபெக்ஷன் கொண்டு வந்துடுது. அதாவது சிறுநீர் தொற்று நோய் என்று ஒன்று இருக்கிறது. இந்த சிறுநீர் தொற்று நோயை கொண்டு வரக்கூடியது இந்த ஹக்கீஸ் தான். அப்படியே காலையில் கட்டிவிட்டால் இரவு வரைக்கும் இல்லை மறுநாள் வரைக்கும் அது அப்படியே திரிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுலேயே வந்து மூத்திரம் போய், அதுலேயே மலம் போய், அது அப்படியே ஊறி. கொஞ்சம் யோசனை பண்ணுங்களேன், மலம் அப்படியே அதில் தங்குது, அப்படியே வந்து தோலில் படுமே, தோல் எல்லாம் ஓட்டை தானே இருக்குது, உள்ளே இருக்கிற வேர்வெல்லாம் வெளியில் வருதா இல்லையா? அப்படி ஓட்டையாக இருக்கிற தோலில் இந்த மல கழிவுகள் அப்படியே போய் உள்ளே போயிருமே, இதனால் பல பக்க விளைவுகள் ஏற்படுமே அப்படிங்கிறது யாருமே யோசிக்கிறதே கிடையாது. ஒரு வீட்டில் குழந்தை பிறகுதுன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். கந்த துணி நிறைய கொடியில் காஞ்சிக்கிட்டு இருக்கும், கொடி கட்டி காய விடுவாங்க. அதனால் ஒரு இருபது முப்பது கந்த துணியை வந்து அலசி போகிறது தான் வேலையாக இருக்கும். அந்த சந்தோஷம் தாய்மார்களுக்கு இருந்தது. அந்த சந்தோஷம்லாம் இன்றைக்கு தொலைந்து போய்விட்டது ஹக்கீஸ் வந்ததுனால. இந்த மூத்திரம் போகிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குன்னா கவலைப்படாதீங்க. தேன் இருக்கு இல்லையா, இந்த தேன் ஒரு தேக்கரண்டி எடுத்துங்க. குழந்தை மருத்துவத்தில் தேன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை செய்கிறது. முந்நூற்றி முப்பத்தி நான்கு வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் தேனிற்கு உண்டு. வெந்நீர், அதாவது வெந்நீரை ஆற வைத்து ஒரு சின்ன ஒரு பாலாடை கட்டியிருக்கும். இப்போல்லாம் பாலாடையெல்லாம் இல்லை, அதாவது புட்டி வந்துருச்சு. அந்த மாதிரி வந்து நிலைமை என்ன பண்ணும், பாலாடை அளவிற்கு ஒரு நான்கு சொட்டு தேனை வந்து அதில் ஊற்றி தினந்தோறும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நாளடைவில் படுக்கையில் மூத்திரம், இரவு நேரங்களில் மூத்திரம் கழியக்கூடிய குழந்தைகளுக்கு குணமாகக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். இதை செய்து பாருங்கள். இரவு நேரத்தில் குழந்தைகள் மூத்திரம் கழிக்காது. தூங்க போகும் முன்னாடி ஒரு பாலாடையில், அதாவது பாலாடையில் கொஞ்சம் தண்ணி தான் இருக்கும், அந்த வெந்நீர் ஆற வச்ச வெந்நீர், அதில் ஒரு நாலு சொட்டு தேன் ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு கொடுங்க. குழந்தைகள் இரவு நேரத்தில் மூத்திரம் கழிக்காது. அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நான் இப்போ சொல்கிறதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு மேலேங்க. ஆறு மாதத்துக்குள்ளே அப்படின்னா தாய்க்கு தான் வைத்தியம் பார்க்கணும்.
ஆறு மாதத்துக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஏற்படுற நோய்களுக்கு தான் இந்த வைத்தியம். பிஃபோர் சிக்ஸ் மந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சா அப்போ தாய் வந்து சரியான உணவை சாப்பிடலன்னு அர்த்தம். அவங்க சளி பிடிக்கிற உணவை சாப்பிட்டா தாய்ப்பால் மூலமாகத்தான் குழந்தைகளுக்கு நோய் ஏற்படும். அதுக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் கிருமிகள், நோய் தொற்று வந்து ஏற்படும். இதற்கு வந்து எளிமையான வரு மருத்துவம் அப்படின்னா அப்பழுக்கில்லாத இளநீர். இளநீரில் வந்து கலப்படமே இருக்காது. அது வெட்டின உடனே உள்ள இளநீரில் வந்து அப்படியே கிடைக்கும் இல்லையா, அந்த இளநீரில் தேன் ஒரு நான்கு சொட்டு ஊற்றி ஒரு சின்ன அளவுக்கு ஒரு அறுபது எம்எல் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டு ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு தேன் ஊற்றி கொடுத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய நோய் தொற்று கிருமிகள்லாம் இருக்கு இல்லையா வயிற்றுக்குள்ளெல்லாம் உடம்புக்குள்ள, அந்த கிருமிகளெல்லாம் அழுகி போய்விடும், அற்று போய்விடும், உடம்பை விட்டு வெளியேறிவிடும். குழந்தைகளுடைய வளர்ச்சியில் பல் முளைக்கும் காலம் என்பது ஒரு முக்கியமான காலகட்டம், ரொம்ப அவசியமான காலகட்டம். நிறைய பேருக்கு பேதியாகும், ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்கும் குழந்தைங்க, அது வலிக்கும். ஏன்னா இந்த இடத்துல பல்லு முளைக்கும், மேலேயோ கீழே வலிக்கும் போது இப்படி இப்படி கடிக்கும்போது மேலே ஈறு தானே இருக்கும். அந்த ஈறு இருக்கும்போது என்ன பண்ணும், அந்த ஈரில் பட்டு வலி ஏற்படும். பல்லு புதுசாக ஒரு இது பிறந்த பிறகு புதுசாக முளைக்கக்கூடிய ஒரு விஷயம் அது, மற்றதெல்லாம் ஏற்கனவே இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பல்லு முளைக்கும் பொழுது அப்படியே மேலே மேலே இருந்தோம்னா கீழே இருக்கிற ஈரில் படும், கீழே இருந்தால் மேலே இருக்கிற படும், வலி ஏற்படும். அந்த இடத்தில் தேனை கொஞ்சம் வையுங்கள். லேசாக தேன் தொட்டு தடவினால் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பல்வலியும் சரியாக போயிடும். பெரிய விஞ்ஞானம் பாருங்கள், பல்லு வலி சரியாக போகுதுன்னா அப்படி ஒன்று நக்க ஆரம்பிச்சிடும். இந்த பல்லு கடிக்கிறதெல்லாம் விட்டுரும் தேனுடைய சுவையில். அதுலேயே வந்து ரெண்டு மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும், நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால் வந்து அந்த கடிக்கிற விஷயம்லாம் நடக்காது, அப்போ வலி போயிடுற மாதிரி தெரியும் ஆச்சுங்களா. அதோடு கூட குழந்தையும் நல்ல வளர்ச்சி பெறும். ஒரு ஒரு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், குழந்தைகளுக்கு ரெண்டு பேரிச்சம்பழமும் ஒரு தேக்கரண்டி தேனும் கலந்து காலை இரவு ரெண்டு வேளை கொடுத்து வந்தீங்கன்னா நல்ல நினைவுத்திறன் மேம்படும், மூளை வளர்ச்சி ஏற்படும், குழந்தை புஷ்டியாக வளரும். பிள்ளைகளுக்கு வந்து இப்போ கண்ட பேக்கெட் ஃபுட்டும் கொடுத்துறீங்க, ஏகப்பட்ட சிப்ஸு அது இது எல்லாம் கொடுத்து இப்போ வாயில் புண்ணு வந்துடுது. இந்த வாய் புண்ணுக்கு வந்து சின்ன வெங்காய சாறு இருக்கு இல்லையா, சின்ன வெங்காய சாறு ஒரு நாலு சொட்டு நாலு சொட்டு தேன் ரெண்டுத்தையும் கலந்து வாய்ப்புண் இருக்கிற இடத்துல ஒரு நாளைக்கு நாலு வேளை தடவிடுவாங்களேன், மூணு நாளில் வாய்ப்புண் காணாமல் போயிடும். அடிக்கடி குழந்தைகளுக்கு வந்து இரத்த கழிச்சல் ஏற்படும். இதுனா உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய ஒரு வியாதி இது. அதிகபட்ச உடல் சூட்டினால் ஏற்படக்கூடிய வியாதி. நல்ல காய்ச்சிய பசும்பாலில் தேன் கலந்து ஒரு அரை டீஸ்பூன் தேன் கலந்து, ஒரு கிளாஸ் பாலில் அரை டீஸ்பூன் தேன் கலந்துக்கலாம், வந்து கொடுத்தீங்கன்னா இந்த இரத்த கழிச்சல் நோய் குணமாகும். வேலை வேலைக்கு சாப்பிடணும், வேலை வேலைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும், வேலை வேலைக்கு பால் ஊட்டணும்னு சொல்லி மேநாட்டு அறிஞர்கள் வந்து பெரிய புத்திசாலிகளாக இருக்காங்க. கொடுத்துக்கிட்டே ஏரியா குழந்தைக்கு டைமுக்கு பத்து மணினா பத்து மணிக்கு பால் கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு வந்து வாந்தி வரும், ஒக்காலம் வரும். அந்த ஒக்காலமும் வாந்தியும் வரும்பொழுது வசம்பு இருக்கிறது அல்லவா, இந்த வசம்பை வந்து சுட்டு கல்லில் இழைத்து அதோடு தேன் கலந்து நாக்கில் தடவி விட்டால் ஒக்காலம் ஏற்படுவதும் வாந்தி ஏற்படுவதும் கட்டுப்படும் குழந்தைகளுக்கு. இது வரவே வராது. வசம்பு வந்து குழந்தை பிறந்த வீட்டில் கண்டிப்பாக வசம்பு இருக்க வேண்டும். வசம்பை வைத்துக்கொண்டே குழந்தைகளுக்கு பல நூறு வைத்தியம் செய்யலாம். அப்பேற்பட்ட மிகப்பெரிய மருத்துவ குணம் உள்ளது வசம்பு. குழந்தைங்க வந்து இந்த பால் வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துளசி இருக்கு இல்லையா, துளசி சாறை வந்து கையில் வந்து புழிஞ்சிக்கணும். பத்து இலை இருபது இலை எடுத்து அப்படி கையில் கசக்கி சாறு புழிஞ்சிக்கிட்டு அந்த சாறில் ஓரளவுக்கு ஒரு நாலு பத்து சொட்டு தேன், ஒரு கால் தேக்கரண்டி, அதிகமாக கூட பா கால் தேக்கரண்டி, துளசியுடைய காரம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்படி இருந்து கொடுத்தீங்கன்னா வாந்தி அடிக்கடி வாந்தி வர்றது நின்று போயிடும். குழந்தைகளை வந்து சரியாக கவனிச்சுட்டு வரணும். இப்படி கவனித்து பார்த்தீங்கன்னா மூத்திரம் பெய்யும்போது அழுதுகிட்டே போகும். எப்பெல்லாம் மூத்திரம் போகுதோ அப்போல்லாம் குழந்தை அழுகுதுன்னா உடல் அதிகபட்சம் சூடாக இருக்குது, சிறுநீர் போகுமிடம் எரிச்சல் எடுக்கிறதுன்னு அர்த்தம். அது சொல்ல தெரியாது இல்லையா? அதனால் மூத்திரம் போகும்போது குழந்தை அழுச்சுன்னா தலையில் ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் வைங்க, அது சரியாக போயிடும். ரொம்ப அற்புதமான ஒரு முறைங்க அது. இன்றைக்கு எல்லா குழந்தைகளுக்கும் தேவைப்படுகிறது. ஏன்னா எல்லா குழந்தைங்களும் உஷ்ணமாகவே இருக்குது. அவ்வளோ சூட்டான உணவுகளை தான் கொடுத்துட்டு வரோம்.